திடீர்னு மழை பெய்யுது கோபி.
இன்னைக்கு மழை தான். வடக்கு வாழையிலிருந்து வரும்போது மழை தான்.
இன்னைக்கு ஏதாவது புயலா?
அதானே இருக்கலாம்.
இந்த வண்டி என்னைக்கு கொடுக்கணும்?
இந்த வண்டியா திங்கக்கிழமை கொடுக்கணும்.
ஆ, திங்கக்கிழமை. நாளைக்கு ஒரு நாளைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
வேலை முடிஞ்சது. ரொம்ப ஆயில் அடிச்சு கிடக்கு. அதான் டீசலை யூஸ் பண்ணி கார்பரேட்டர் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டு, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா வண்டிக்கார் ஹாப்பியாக இருப்பாப்புல.
சரி. ஆ ஆ ஆ.
ஒரு ரப்படி அடிக்கிறதுக்கு வெளியூர் கொண்டு போகிற வண்டி.
பொள்ளாச்சியில் திடீர்னு மழை பெய்யுது. நேற்றே மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் மழை பெய்யல.
இன்னைக்கு காலையில் சாரல் தான்.
இன்னைக்கு காலையிலேருந்து மழை பெய்கிற மாதிரி மோட மோட்ட மாதிரியே இருந்துச்சு, மழை இல்லை. ஆனால் திடீர்னு இப்போ மழை பெய்யுது.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சரி,
நேற்று நம்ம அங்கிருந்து வந்துட்டு இருந்தோம் முக்கோழியிலேருந்து.
அப்போ பொள்ளாச்சி மழைனாங்க.
ஆமாம், எங்கேயோ பொன்னாவரத்தில் நல்ல மழையாமா.
ஆ, என்ன ஏரியா வாரியாக பிரித்து பிரித்து பெய்யுதா?
ஆனால் பொள்ளாச்சியில் மழை கம்மி இருக்கலாம்.
பரவாயில்ல, மழை பெஞ்சு 4-5 மாதம் கழிச்சு இப்போ மழை பெய்யறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ. ஏன் கோபி,
ஏன்னா
மழையை பற்றி ஏதாவது ஒரு பாட்டுன்னு பாட.
மழையை பற்றி நிறைய பாட்டு இருக்கு.
ஆ,
ஆனால் திடீர்னு கேட்கும்போது மட்டும் ஒரு பாட்டு வராது.
நான் ஒன்று சொல்லட்டுமா? மேகங்க இருக்குது, மின்னல் அடிக்குது, அது இருக்குதா? மழைக்கால மேகம் ஒன்று அது ஏனோ வாடியது.
அப்படியா?
அது
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா?
அது அப்புறம்
ரகுமான் குசில கிளப்பிருப்பாப்புல, ஆடி இருப்பாப்புல.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், அதானே?
அதேதான்.
சரி, இந்த பாட்டுக்கு என்ன? மேகங்கருக்கையில் புள்ள தேகங்குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்வ, அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசைய சொல்லு மச்சான்.
குளிரும்ல, குளிர் இல்லைன்னா அப்ப எப்படி மேகத்துக்கு? மூழ்கிட்டீங்களா? மழை தண்ணியில மூழ்கிட்டாங்க நேற்றுக்கு.
ஆ, என்னது?
பாட்டில் அப்படியே மூழ்கிட்டீங்களான்னு கேட்டேன்.
இல்லை, காலையிலேருந்து உப்பசமாக இருந்தது.
ம்.
இப்போ கிளைமேட் திடீர்னு சேஞ்ச் ஆச்சுன்னா சூப்பராக இருக்குது. பாண்டிச்சேரியில போன வாரத்துல இருந்தால் மழையாமா?
நியூஸ் வந்துருச்சு உங்களுக்கு.
ஆ, இப்படியே மழை பெஞ்சிட்டு இருந்தால் வெயில் கொஞ்சம் கம்மியாயிரும்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் இப்போ வந்து மணி 6:30 மணிக்கு மழை பேஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. நம்ம நண்பர் வேறு ஒரு வண்டியை பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு. அடாத மழையிலையும் விடாமல் வேலை செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவரை போய் இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணால் வாயில் ஆயில் எடுத்து ஊற்றி விட்டுருவாரு. அப்படித்தானே?
கையில் ஆயில் தான் இருக்குது.
அதைத்தான் சொல்கிறேன்.
பழைய டீசலை போட்டு கழுவிட்டு இருக்கிறேன்.
அதனால தான் சிவனே தள்ளி உட்காந்துருக்கேன் நான்.
ரொம்ப நாரி கிடக்கா, டீசலை போட்டு ஊற விட்டு.
ஆமாம், வருஷ கணக்கில் கழுவாம மாட்டாங்க, நாரி தான் கிடக்கு. அப்பப்போ கழுவணும் ஐயா. நீலவான மூலையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள்.
சரி வாங்க உட்காரலாம் வந்து.
ஹாய் ப்ரோ, யாரோ லைவ்ல இருக்கிறீங்க, எந்த ஊர், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த சைடு பொள்ளாச்சி கதிர், நமது நண்பர் கராத்தா கோபி. பார்த்துட்டு இருக்கிற நண்பர் யாருன்னு தெரியல, எந்த ஊருன்னு தெரியல. உங்கள் பேர் என்னங்க ப்ரோ?
பேரில் போட்டுருக்கேன்.
ப்ரோ இது பொள்ளாச்சி. பொள்ளாச்சி இருந்தால் வீடியோ கால் பண்ணிட்டு இருக்கிறோம்.
உட்காரு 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 உட்காரு.
IS வணக்கம் IS, எந்த ஊர்? நீங்கள் லைவ் வீடியோக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர்லேருந்து லைவ் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க? திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை. சூப்பர் சூப்பர். ஏன்
ப்ரோ இது வந்து பொள்ளாச்சி,
நாங்கள் பொள்ளாச்சி இருந்தால் வீடியோ கால் பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே மழையா ப்ரோ? நண்பரே, அதுக்குள்ளே எங்கே போயிட்டீங்க? ஒரு வேளை மெசேஜ் டைப் பண்ண வரோம்.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை.
ம்.
ம்.
எப்படி?
ஆமாம் ப்ரோ, ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஆமாங்க அப்படின்னு பேசுங்க.
பேசுங்க அப்படியே. இப்படி இந்த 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 பக்கம் வந்துருங்க.
இங்கே தான் கரெக்டாக, இங்கே தான் கிளாரிட்டி. ம்.
என் கையே இது எப்படி பேசுங்க ப்ரோ. பொள்ளாச்சி கதிர் கராத்தா கோபி.
கோபி
அது உன்னோட அடமொழியே அதானே.
இப்போ வந்து மெக்கானிக் கோபி. இப்போ வந்து மெக்கானிக் கோபி.
இவர் வந்து கராத்தா மாஸ்டர், ஸ்கூலில் தேட்டர்லாம் கராத்தா கிளாஸ் எடுத்துருக்காரு. அவருக்கு சத்துணவு பிடிக்காது. அப்புறம் யோகா சொல்லி தருவார்.
இருண்ணா,
மெயின் மெக்கானிக்கல்
இப்போ மெக்கானிக் கோபி இல்லை சொல்ல ஒன்றா, இப்போ மெக்கானிக் கோபிங்க.
டூ வீலர் workshop வச்சுக்கிற அப்படியே. ம்,
இப்போ அவங்க ஒத்த ஆள் இருக்கிறனால மெசேஜ் யாரும் பண்ண முடியல.
பரவாயில்லைங்க ப்ரோ, மெதுவாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உங்கள் மெசேஜ்க்காக நான் வெயிட் பண்ணுறோம்.
மெசேஜ் பண்ணதுக்கு நன்றிண்ணா.
ம், இன்னொரு நண்பர் அவர்
அவர் தான்
ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இன்னொருத்தர் ஒருவேளை
மெசேஜ் பண்ணாருன்னா தெரியும்.
அவர் இன்னொருத்தர் வந்து நடிகர் விஜயா இருப்பாரோ? சாரி, டென்ஷன் ஆகாத.
வாங்கிக்கிங்க, பொள்ளாச்சி வாங்க, வண்டி வேணும்னா கேளுங்க, தர்றோம். சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ஆமாம்,
ஏரியா நம்ம அண்ணன் வந்து எல்லா பக்கமும் சுற்றி இருக்காரு, அவரை வேணா கூப்பிட்டு போங்க. பொள்ளாச்சியில் எல்லா ஏரியாவும் அவருக்கு தெரியும்.
தப்பு இல்லைங்க ப்ரோ. நீங்கள் பொள்ளாச்சி வந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வாங்க.
வேற என்னது ஹாய் ஹாய்னு போட்டுட்டே இருக்காராமா?
ஆ,
என்னது
ஹாய் ஹாய் ஹாய்.
பிடிங்க, பேசுங்க. அந்த வண்டி மாட்டிட்டு வரேன், பேசுங்க, வந்துடுறேன்.
ஆ, சொல்லுங்க ப்ரோ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அண்ணன் தனுஷ் மாதிரி இருக்காங்க. யார் இப்போ போனார கராத்தா மாஸ்டர் அவரு சொல்கிறீங்களா?
நீங்க
ஏன் என்னை சொல்லுவாங்க?
முடியல நல்லா ஜம்முன்னு விட்டுருங்க.
என்னை பார்த்தா காமெடி மாதிரி தெரியும். நீ கராத்தா மாஸ்டருக்கு என்னை சொல்ல மாட்டாங்க.
யாரும் மெசேஜ் பண்ணலை. சொல்லுங்கள் ப்ரோ, யார் பண்ண என்ன பண்ணாட்டி நம்மளுக்கு என்ன ப்ரோ? நம்ம சந்தோஷத்துக்காக வீடியோ போடுறோம். நம்ம எப்போவுமே இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு யார் மெசேஜ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நம்ம வீடியோ யாரும் பார்க்காட்டியும் பரவாயில்ல, எதை பற்றி கவலைப்படுறதில்ல.
இது பண்ணும்போது
நம்மளை மதித்து நம்மகிட்ட பேசுகிறீங்கன்னா நம்ம பேசுகிறோம். ப்ரோ என்ன வேலை செய்கிறீங்க? திருவாரூர் முத்துப்பேட்டை அவர்களை உங்கள் அயாஸ்.
ஆ.
ஆ ஐயோ, என்ன பார்த்தா தனுசு மாதிரி இருக்குதுங்கிறீங்க. ஆஹா,
அதான் சொன்னாங்க, உங்க ஹேர் ஸ்டைல்,
என்ன ப்ரோ என்ன ப்ரோ என்னை வச்சு ஏதாவது ஓட்டுறீங்களா?
உங்க ஹேர் ஸ்டைல் அப்படி இருக்குல்ல.
ஏன் ப்ரோ என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே நீங்கள்? கண்டிப்பாக வருவோம் ப்ரோ. ப்ரோ சாப்பிடல. நண்பர்கள் எல்லாமே வேலைக்கு போயிட்டு மணி எவ்வளோ 7 ஆச்சு. எல்லாம் 8 மணி 8:30 மணிக்கு வருவோம். எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஜாப்ல இருப்பாங்க. ஒரு 5 பேர் 6 பேர் வந்து இந்த ஒர்க் ஷாப்பில் எல்லாம் ஜாயிண்ட் ஆவோம். ஒரு 1 மணி நேரம் எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் எல்லாம் ஒரு 8:30 மணிக்கு மேலே தான் 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம். முத்துப்பேட்டை கண்டிப்பாக வருவோங்க. அங்கே ஏதாவது கோயில் ஏதாவது விசேஷமாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சொல்லுங்கள். அந்த ஏரியாவுக்கு வரும்போது அப்படியே நாங்கள் மெசேஜ் பண்ணிட்டு வர்றோம். முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் ஏதாவது பார்க்குற மாதிரி ஏதாவது கோயில் இருக்குங்களா? ப்ரோ வேறு லெவல் ப்ரோ. என்ன ப்ரோ நீங்கள் ஐடி ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அது
ப்ரோ நம்ம வந்து பைக் ஒர்க் ஷாப்பில் இருக்கிறோம். அவர் ஐடிலேயே ஒர்க் பண்ணுறாரு.
ம் சூப்பர்.
சந்தோஷம் ப்ரோ. மேரேஜ் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு? ஹயாஸ் ப்ரோ மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சா? நீங்கள் ஃபேமிலி மேனா இல்லை எங்களை மாதிரி பேச்சுலர் பாயா?
நீங்க பேச்சுலரு?
நான் பேசுகிறலையே ஒன்று.
நீங்க பேசுறீங்க, ஆனா பேச்சுலரா?
நான் பேசுகிறேன்னாயா சொன்னேன், பேசுகிறேன்னு சொல்லல. நீ தான் பேசுகிறாரு.
சரி சரி விடுங்க விடுங்க, விளம்பரம் பண்ணாதீங்க.
வந்து விட்டார் நண்பர். ஆ
என்ன மெசேஜ் வருகிறது?
ப்ரோ திருவாரூர்ல ஏதாவது கோயிலுக்கா ப்ரோ?
தலைவர் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு தள்ளிக்கிட்டே இருக்காரு. என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஏதாவது ஒரு வேலை ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரோ
கண்டிப்பா
அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் ஏதாவது வந்து ஐடியில் இருக்கனால இந்த டைமில் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஏன்னா வேலை டைமில் அப்படியே
அவங்க பிஸி ஒர்க்லயும் நம்ம வீடியோ கால் பார்த்து மெசேஜ் பண்ணதுக்கு உண்மையிலேயே ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப்.
ஆமாம், அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம்.
நன்றி சொல்லிக்கலாம். மெசேஜ் போட்டிருக்காங்க பாருங்க.
ப்ரோ 31 வயசு தான் ஆகுதா? சந்தோஷம் ப்ரோ.
ரொம்ப கம்மி வயசு தானே, ஒன்றும் தப்பு இல்லை.
31 தான் ஆகுது. விடு ப்ரோ, 70 வயசு ஆனாலும் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை
அம்மா சொன்ன
ப்ரோ.
சும்மா சொன்னா நான் 11.
ம்
சும்மா சொன்னாராமா 11th.
11th படிக்கிறீங்களா? ம். நல்லா படிங்க. 11th தானே படிக்கிறீங்க, இன்னும் நிறைய படிக்க வேண்டியது, நல்லா படிங்க. யாராவது லவ் பண்ணுறீங்களா? யோ என்னப்பா ஓடிட்டு நீ?
இல்ல
லைவுக்கு வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். யார் எந்தெந்த ஊரில் இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க எனக்கு தெரியாது. நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பொள்ளாச்சி கதிர் கோபி.
பொள்ளாச்சி கோபி
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க பழகலாம்.
நல்லா இருக்கே, வாங்க பேசி பார்க்கலாம்.
ஆமாம் ப்ரோ. என்ன ப்ரோ நிறைய இருக்குங்கிறீங்க?
என்னது
லவ் யாராவது இருக்கா? நல்லா நிறையா இருக்குங்கிறாரு
சூப்பர் பாய்னா அப்படிதான் இருக்கும்.
ப்ரோ. வேறு லெவல் நீங்கள், சூப்பர். என்ஜாய் பண்ணுங்க.
காதல் மன்னன்.
காதல் மன்னன் சொன்ன மாதிரி. ம்
ஓ ஹாய், அப்போ ஒரு ஹாய், இப்போ ஒரு ஹாய்.
உங்கள் காதலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ப்ரோ. ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லுங்கள். எங்கள் இதில் வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு.
என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
நாங்கள் நாலு நான் அது என்னது நாலோடைய மாதிரி 4 நண்பர்கள் இங்கே கேட்குறோம்.
நாடோடிகள். கடைசியில் ஒருத்தர் காது கேட்கற மாதிரி ஒருத்தர் கை அது மாதிரி பண்ணிடாதீங்க.
ஆமாம்
மழை விட்டுருக்கணும், மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ப்ரோ.
அப்புறம்
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களா?
எம் போட்டிருக்கேங்க. இல்லை ப்ரோவா? என்ன கேட்டீங்க?
என்ன லவ் இல்லைங்கிறீங்க, இருக்குன்னு சொன்னீங்க இப்போ தான்.
என்ன வரும் விடாது.
உங்கள் ஐடியா சப்ஸ்கிரைப், ஐடியா சப்ஸ்கிரைபா சேனல் சப்ஸ்கிரைபா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படியாம்மா.
ஓ, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
ID ID. Thank you thank you thank you bro.
Super சூப்பருங்க bro. ஆமாம், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 7 மணிக்கு வாங்க, லைவில் இருப்போம் நாங்கள். 7லேருந்து 8:30 மணி வரைக்கும் ஒரே என்ஜாய் தான், ஒரே ஆட்டில் ஒரே பாட்டம் தான்.
அதுக்கே செல்லு இந்த ஆட்டம்.
ஓ செல்லு அதான். ம்
நம்ம டீம்ல ரெயின்போ ராஜா இருக்காப்புல.
ம்.
ரெயின்போ ராஜா, அப்புறம் முன்னா, அப்புறம் இன்னும் ரெண்டு நம்ம டீம்ல இருக்கிற பசங்கள்லாம் இனிமேல் தான் வர்ற டைம் ஆச்சு.
பொள்ளாச்சி எப்போ வந்தீங்கனாலும், ஆமாம், பொள்ளாச்சி வர மாதிரி தான் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வாங்க, மீட் பண்ணலாம்.
அப்படியே எல்லாரும் ஒவ்வொரு ஒர்க் பண்ணுறாங்க. ஈவினிங் டைம் நம்ம ஷாப் கடைக்கு வருவாங்க. வந்தால் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு 2-3 வீடியோஸ் போட்டு ஷார்ட்ஸ் போட்டு அப்புறம் டீ சாப்பிட்டு மற்ற விஷயங்களும் போய் பேசிட்டு அப்படியே எல்லாம் கிளம்புவாங்க. அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப போர் ஆயிரும்ல.
காதலையும் கூட இல்லாமல் வந்துடலாம், நண்பர் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. என்ன ப்ரோ?
அதாவது அண்ணன் என்ன சொல்றாருன்னா, காதல் இல்லாத ஒரு வாழ்க்கை கூட இருக்குமா
லவ்வர் கூட இல்லாமல் வாழ்ந்துடலாம், ஆனால் 4 நண்பர்கள் இல்லைன்னா அது வாழ்க்கையே கிடையாது. எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தோள் கொடுக்க ஒரு நண்பர் வேணும்.
நண்பன் கண்டிப்பாக
நீங்கள் பொள்ளாச்சி எப்போ வந்தாலும் சரி, நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கிறோம், வாங்க.
வாங்க. பைக் கேட்டீங்கல்ல, பைக்கை நம்ம காரில் உட்கார வச்சு ஃபுல்லாக சுற்றி காமிப்போம்.
வெளியே எத்தனை வண்டி நிற்கிது பாருங்க. பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
இந்த அந்த வண்டிக்கு ஸ்பேர் வாங்கிட்டு வரேன்.
ஆ. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினின் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
இன்னும் வந்துடுறேன், நான் வந்துடுறேன், கடைக்கு போயிட்டு.
ஓகே ப்ரோ, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். பொள்ளாச்சி வர்ற மாதிரி இருந்ததுன்னா மெசேஜில் போட்டுவிடுங்க, மீட் பண்ணலாம்.
வீல் ஃப்ரீயாக தான் போச்சு.
வண்டிக்குள்ள ஏதாவது பெருக்கா மோத மாதிரி சத்தம் கேட்குது.
அது
ஆ,
செயின் ப்ராக்கெட் போச்சு. ஆயில் இல்லை, டைட்டாக இருக்குது. கொஞ்சம் விட்டோம்னா கொஞ்சம் சவுண்டு கம்மியாயிரும். ஒரு இடம் செயின் ப்ராக்கெட் மாற்றி.
எப்போ செயின் பிளேட் மாற்றணும்னு சொல்லுங்கள், அப்போ மாற்றி விடலாம். மழைக்கால மேகம் ஒன்று. ஏதோ டைட் ஆகுதா ப்ரோ?
இல்லை, ஆயில் விட்டுங்க, ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ,
செயின் ப்ராக்கெட் மாற்றினா ஃப்ரீயாக இருக்கும். இப்போதைக்கு ஆயில் விட்டுங்க.
4 பேர் வண்டி இழுத்து பிடிச்சி தொங்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். வண்டியே மூவ் ஆகி போக மாட்டேங்குது.
வண்டி இழுத்து பிடிச்சி யாரும் தூங்கல.
ஆமாம், நீ வந்து 8 2 ரூபா வச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிக்குது, நல்லா போகுது. நம்ம ஏரிக்கு வந்தால் ஒன்றும் அசைய மாட்டேங்குது. அது எருமை கட்டி இழுத்த மாதிரியே இருக்குது.